அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஜோதிடம் சேனல் சார்பாக சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான September மாத பலன்கள் 2025. இந்த ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்துல இந்த மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது 3ஆம் இடம் என்று சொல்லப்படுவது பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானம், 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். ஸோ 3 மற்றும் 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகக்கூடிய இந்த உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு பல நல்ல பலன்களை தர காத்திருக்கிறார். அதாவது சுகபோகமான பலன்களை அனுபவிக்க காத்திருக்கிறீர்கள். இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும், அதாவது குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இந்த மாதத்தினுடைய 15ஆம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். அதன் ரீதியாக உங்களுக்கு நிச்சயமாக நல்ல சுக மேன்மைகள் கிடைக்கும். வண்டி வாகன யோகங்கள், அதாவது வாகனங்களை புக் செய்வது, வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மகிழ்ச்சியூட்டும் செலவுகளை செய்வது, சில புக்கிங் செய்வது, ஃப்ளாட் புக் செய்வது போன்ற விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதே போன்று இப்பொழுது தற்போது முற்பகுதியில், மாதத்தினுடைய முற்பகுதியில் அவர் 3ஆம் இடத்தில் இருக்கும்போது 4ஆம் இடத்திற்கு 3ஆம் இடம் 12ஆம் இடமாக வருவதினால் சற்று அலைச்சலாக இருக்கும். ஃபஸ்ட்டு 15 டேஸ் கொஞ்சம் அலைச்சலாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். Second half of the month 15th உங்களுக்கு ஒரு, அதாவது everything happens by itself என்று சொல்லப்படக்கூடிய வகையில் ஒவ்வொரு செயல்களும் தானாகவே நடைபெறும். ஏன்னா நீங்கள் 3ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கும்போது உங்களால் நல்லா எஃபர்ட்ஸ் போட்டிருப்பீங்க. அதனால் டெஃபினட்டாக 4th பிளேஸில் இருக்கும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு அதுக்கான பெனிஃபிட்ஸை டெஃபினட்டாக நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், அதாவது அப்ராடில் இருக்கக்கூடிய, ஓவர்சீஸில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி உங்களை கம்ஃபர்டபுளாக வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஒரு எல்லா விதத்துலேயும் ஒரு கம்ஃபர்ட்னஸை உணரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை நீங்களே லகுவாக உணரக்கூடிய ஒரு ஹாப்பி மைண்டடாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி எக்ஸாக்ட்லி ஆஃப்டர் 15th ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதே போன்று உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த புதன் பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலேயே சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவானுடன் அவர் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த விஷயங்கள் ஈடேறும். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது, ஒரு பிளானை குறிக்கக்கூடியது. ஸோ நீண்ட நாட்களாக ரிஷபராசி அன்பர்கள் ஒரு குழந்தைக்காக எதிர்பார்த்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பெண் வாரிசு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, பெண் குழந்தை அந்த மகாலட்சுமி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் அமையும் இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் அகலும். அதே போன்று நீங்கள் நினைத்த வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏற்கனவே வரன் பார்த்துருக்கலாம், இல்லைன்னா இந்த வரன் நல்லா இருக்கும்னு அப்ரோச் செய்யலாம் என்று நினைத்திருக்கக்கூடிய ஒரு வரன் அங்கிருந்து பாசிட்டிவான ரிப்ளை வரவில்லை என்றால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பாசிட்டிவான ரிப்ளை, அதாவது உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே பிடித்த ஒரு வரன் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருப்பது அது திருமணத்தை நடத்தி வைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அவர் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய 9ஆம் பார்வையை பெறுவதினால் சுகபோக ராஜயோக விஷயம், அதாவது தொழில், குறிப்பாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, அதாவது இன்டர்ஸ்டேட்டு ட்ரேடிங் பண்ணக்கூடிய அன்பர்கள், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளை அதாவது டிரான்ஸ்போர்ட் செய்து அதன் மூலம் வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போன்று நிச்சயமாக அதில் சில மேன்மைகள் மற்றும் கணிசமான தொகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த September மாதத்தினுடைய பிற்பகுதியில். மேலும் சனி பகவான் 11ஆம் இடத்துல வக்கரம் பெற்றிருப்பதினால் கேட்ட, அதாவது ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகை, நீங்கள் ஏற்கனவே கடனாக கொடுத்த ஒரு தொகை உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதை கேட்டு பார்க்கலாம். பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஒரு தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. அதே போன்று 4ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறது 4ஆம் இடத்திலேயே அவர் இருக்கிறார். ஸோ இதனால் அரசு சார்ந்த விஷயங்களில் ஏதாவது உங்கள் வீடு மனை சம்மந்தப்பட்ட லோன் சேங்ஷனுக்காக இருந்தால் லோன் சேங்ஷன் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை என்றால் அரசு சார்ந்த விஷயங்களில் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அதற்கான ஒரு பாசிட்டிவான விஷயம் கிடைக்கக்கூடிய, அப்ரூவல்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் விளங்கும். அதே போன்று இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சென்று அங்கே திக்பலம் அடைவதனால் அனைத்து வகையிலும் நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் அனைத்து தரப்பட்ட அனைத்து தொழில்களிலும் மாணவர்கள், தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், மென்பொருள் துறையில் ஒரு பணி செய்யக்கூடிய அன்பர்கள், இல்லைன்னா ஏதாவது ஒரு துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே இந்த 15க்கு அப்புறம் நிச்சயமாக ஒரு நற்பலன்கள், ஒரு சில பாசிட்டிவான விஷயங்கள் நடைபெறும். டெஃபினட்டாக வந்து நடைபெறக்கான வாய்ப்புகள் மிக அதிக அளவில் இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதே போன்று பார்த்திங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீடு சார்ந்த பிரச்சனை, வாகனம் சார்ந்த பிரச்சனை எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். நல்ல ஒரு வீடு அமையணும், நல்ல ஒரு இது அமையணும்னு இருக்கக்கூடிய அன்பர்கள் நிச்சயமாக அமையும். அதே போன்று மிருகசீரிடம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதே போன்று ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே டெஃபினட்டாக நீங்கள் செய்தொழில் நல்ல ஒரு மேன்மை அடைய முடியும், பெயர் புகழை எடுக்க முடியும். ஸோ உங்களோட ப்ராடக்ட்ஸ் அதிக அளவில் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சில்லறை வியாபாரம், டெய்லி பேசிஸில் சேல்ஸ் பண்ணக்கூடிய அன்பர்கள், டெய்லி ஒரு க்ராசரி வச்சுருக்கவங்க, ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் வச்சுருக்கவங்க, அதாவது டெய்லி ப்ராஃபிட்ஸை எதிர்பார்த்துருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இது டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு நேரமாக நிச்சயமாக அமையும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும், இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து திருச்செந்தூர் வேலவனுடைய வழிபாட்டினை செய்து வாருங்கள். அதே போன்று சூரிய பகவானுடைய வழிபாட்டை செய்து வாருங்கள். நிச்சயமாக இந்த ஒரு மாதம் ஒரு அற்புத மாதமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக விளங்கும். மேலும் இது வந்து ஒரு பொதுவான பலன். எக்ஸாக்டான predictions தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த நண்பரை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளை அனுப்பலாம். மின்னஞ்சல் முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது, அதற்கு உங்களுடைய கேள்விகளை நீங்கள் அனுப்பலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தினை பரிசோதனை செய்து கொள்ளலாம். அதாவது ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும், மேலும் ஒரு வெளிநாடு செல்ல வேண்டும், எப்போது செல்லலாம், இப்போது அனுகூலமான திசைகள் உண்டா இல்லை என்று தெரிந்து கொள்வதற்கு, மற்றும் திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்ப்பதற்கு எல்லாவற்றிற்கும் இந்த நம்பரை நீங்கள் வந்து எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஆலோசனைகள் வழங்கப்படும். ஸோ வேறொரு காணொளியில் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.